வெள்ளை என்பது பெண்களுக்காக கடவுள் படைக்கப்பட்ட கலரு. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியலையா? ஒரு குட்டி கதை சொல்கிறேன். அந்த கதையை ஃபுல்லாக கேளுங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்டில் பதிவு பண்ணுங்க. கோமதி அழகான பொண்ணு. அவளுக்கு ஒரே ஒரு அண்ணன். அம்மா அப்பா ரொம்ப செல்லமாக தான் வளர்த்தாங்க. ரெண்டு பேரையும் நல்லா படிக்க வச்சாங்க. வெளியில் வேலைக்கு விட்டதே கிடையாது. கல்லூரி படிப்பை முடித்தாங்க. முடித்ததும் கோமதிக்கு திருமணம். டெய்லி கொஞ்சம் தான் பூ வைப்பான். இன்றைக்கி அளவுக்கு அதிகமாக பூ இருக்குது. டெய்லியும் கழுத்தில் ஒரு செயின் தான் போடுவாள். இன்றைக்கி அளவுக்கு அதிகமாக நகை இருக்குது. டெய்லியும் அழகழகாக சுடிதார் போடுவாள். ஆனால் சாரி ஒரு நாளும் கட்டினதில்லை. இன்றைக்கி பல ரூபாயான பட்டுக்களை அணிஞ்சிருக்கா. ஏன்னா அவளுக்கு திருமணம். திருமணம் நடந்து கொஞ்ச நேரத்திலே மணமகன் வீட்டுக்கு அவள் போயிட்டான். போய் 4 நாள் கழிச்சு தான் தெரியுது தன்னோட கணவர் ஒரு குடிகாரன்னு சொல்லிட்டு. அம்மா அப்பாட்ட சொல்லலை. ஏன்னா அம்மா அப்பா ரொம்ப செல்லமாக வளர்த்தாங்களா, அவங்கக்கிட்ட இதை சொன்னால் அவங்க கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறா. அண்ணன்கிட்ட சொல்லலை. ஏன்னா அண்ணனுக்கு பிடிச்ச இல்லை, ரொம்ப லவ்வபுளான தங்கச்சி இல்லை, அதனால் சொல்லலை. கணவன் குடிச்சிட்டு வரும்போது டிரைவிங்லேயே ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்துடுறாரு. ஒரு மாதத்துலேயே அவள் விதவை ஆயிட்டா. அவள் விதவையான உடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழகழகாக ட்ரெஸ்ஸு போட்டவ இன்னைக்கு வெள்ளை கலர் சாரியை கட்டியிருக்கா. அழகழகான பொட்டு வச்சிருந்தவ நெத்தியில் பொட்டு இல்லாமல் இருக்கா. டெய்லி பூ வச்சவ இன்னைக்கு ஒரு பூவை கூட வைக்கல. அதை பார்த்து அண்ணா அழுகுறான், ஏன் என் தங்கச்சிக்கு இப்படி நடந்துச்சுன்னு. நிறைய பேர் இருக்காங்க அந்த அரங்கத்திலே, நிறைய பேர் இருக்காங்க. வீடு தான். ஏன்னா திருமணமாகி ஒரு மாதம் தானே ஆகுது. கண்காட்சி பொருளாக்கி அவளை பார்க்கறதுக்காண்டி நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய சொந்தங்கள் வந்திருக்காங்க. அப்போ அவ உரக்க கேட்குறா, இந்த வெள்ளை நிறம் எனக்காக இறைவன் படைத்தது அப்படின்னு சொல்றான். எல்லாரும் தலை குனிஞ்சிட்டாங்க. ஏன்னு நினைக்கிறீங்களா? அவ அவளுக்கு பிடிச்ச அந்த வெள்ளை நிறத்தை அணியலை. அவ அவ கணவருக்கு சரக்கு ஊற்றி கொடுக்கல. அவ அந்த பணக்கார பையனை தான் கட்டிக்குவேன்னு சொல்லி கட்டிக்கல. அந்த பணக்கார பையனை லாரி விட்டு ஏத்தலை. இயற்கையை அவனை அழைச்சிக்கிச்சு. ஆனால் இந்த மக்கள் இவ இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறதுனால தான் அப்படி இருக்கிறத அவ உணர்ச்சி பொங்க சொல்கிறான். எங்கள் அம்மா அப்பா என்னை செல்லமாக தான் வளர்த்தாங்க. பூ கூட வைக்காம இருந்ததே கிடையாது. எங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் ஒரு நாளும் பூ இல்லாமல் வந்ததில்லை. என் அண்ணன் எங்கே போனாலும் வளையலும் பொட்டு வாங்கிட்டு வருவான். இன்னைக்கு நான் அப்படி இல்லை. ஆனால் இனிமே நான் அப்படி இருப்பேன். நான் திருமணம் செஞ்சுக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் விருப்பப்படாதபடி தான் நான் இருப்பேன். வளையல், பொட்டு, பூ, கலர் ட்ரெஸ்ஸு இது எல்லாம் என்னோட அடையாளம். இப்போது இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் அணிஞ்சு பொட்டு இல்லாமல் பூ இல்லாமல் இருக்கிறதுனால எந்த ஒரு ஆண்மகனும் என்னை தப்பாக நினைக்க மாட்டான்னு எல்லாரும் சத்தியம் பண்ணுங்க. அப்படி யாரும் தப்பாக நடந்துக்க மாட்டாங்கன்னு எல்லாரும் எழுதி கொடுங்க. அப்படி எதுவும் நடக்காதுன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் இப்படியே இருக்கேன். அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் நினச்ச மாதிரி தான் இருப்பேன்னு கோமதி சொன்னான். அண்ணா சொன்னான், நீ நினச்ச மாதிரி நீ இரு பாப்பா, உன் வாழ்க்கையில் இங்கே தலையிட யாருக்கும் உரிமை கிடையாதுன்னு சொன்னான். இது உண்மைதானுங்க. உன் வாழ்க்கை, உன் கணவரோ உன் மனைவியே இறந்து போயிடுச்சு. உன் மனைவி இறந்ததுனால உன்னை ஓரமாக உட்கார வைக்கல. ஆனால் நீ இறந்தா உன் மனைவியை ஓரமாக உட்கார வச்சிருவாங்க. விசேஷத்துக்கு நீ கூப்பிட வேணாம், ஆனால் வந்தவங்களை வரவேற்காம இருக்கக்கூடாதுல்ல. அந்த பொண்ணா உன் வீட்டுக்கு வந்துச்சு, அந்த பொண்ணா அவங்க வீட்டுக்கார கழுத்தை நெரிச்சு கொன்னுச்சு, அந்த பொண்ணை இதுக்கு தலையிட நிற்கிறீங்க? இன்னைக்கும் சொல்கிறேன், உங்கள் அம்மாவாக இருக்கட்டும் உங்கள் மாமியாராக இருக்கட்டும், விதவையாக இருந்தால் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவங்களால செய்ய விடுங்க, அவங்கள முதல்ல செய்ய விடுங்க. நம்ம நல்லா இருக்க அவங்கள தவிர இந்த உலகத்தில் யாரும் நினைக்க மாட்டாங்க. ஓகே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். இந்த காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.